Hi friends, welcome to kurinji dot com. இந்த ஒரு தொக்கு இருந்தால் போதுங்க, இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை ஒரு நீங்கள் பத்து நாள் வரைக்கும் கூட வெளியில் வச்சுருக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு மூணு மாதம் வரைக்கும் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த கெட்டியாக இருக்கும் பாருங்கள், அந்த தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நல்ல டார்க்காக பழுத்த கலரில் இருக்கிற மாதிரி உள்ள தக்காளி பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலர் கிடச்சிரும். இதுக்கு நம்ம காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தனி மிளகாய்த்தூள் சேர்த்தே இந்த ரெசிபி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி பழத்தோட இந்த காம்பு பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு சே மாற்றிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு, அரை கிலோ தக்காளி பழத்துக்கு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்தா போதும். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அந்த புளியில் இருக்கிற விதையெல்லாம் மட்டும் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கிள்ளி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். இது வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூளுங்க. நீங்கள் கடைங்களில் பாக்கெட்டில் வாங்குகிற மிளகாய்த்தூளும் சேர்க்கலாம், அல்லது காஷ்மீரி மிளகாய்த்தூள் வச்சுருந்தா அது கூட சேர்த்து செய்யலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு ஆறு பல்லு பூண்டை தோலோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த தக்காளியில் இருக்கிற ஈரப்பதமே போதும். இதை விப்பிங்கில் ஒரு ரெண்டு மூணு தடவை அடித்து எடுத்தாலே போதும், இந்த அளவுக்கு அரைப்பட்டுடும். ரொம்ப வழவழன்னு அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் திரி திரியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்காக கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். அரை கிலோ தக்காளி பழத்துக்கு ஒரு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு ரெண்டு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நாலு பல் பூண்டை தட்டிட்டு இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு இந்த கடலைப்பருப்பு உளு உளுத்தம் பருப்பெல்லாம் நல்லா செவந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய விழுதை இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இருந்தால் அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ கருவேப்பிலை இல்லாததுனால நான் சேர்க்கலை. கருவேப்பிலையை வந்து நல்லா அலசிட்டு உணர்த்தி எடுத்ததுக்கப்புறம் இதில் சேர்த்துக்குங்க, ஈரப்பதம் இல்லாமல். இப்போ அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த விழுதையும் சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். இது கொஞ்சம் நம்ம கலக்க கலக்க எண்ணெயெல்லாம் இழுத்துட்டு நமக்கு ஒரு சட்னி மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா நம்ம மிதமான தீயில வச்சு கொஞ்சம் கலந்துட்டு இருந்தோம்னா நல்லா அந்த பச்சை வாசனை போக வெந்துட்டு எண்ணெய் தெளிஞ்சு வரும். அந்த டைம் வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம்னா இந்த தொக்கு அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் தோசை ஊற்றிட்டு இந்த தொக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தோசைக்கு மேலே தடவி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ட்ராவலிங்லாம் எங்கன்னா போகிறோன்னா இந்த தொக்கு ரெடி பண்ணிக்கிட்டாலே போதும். இது வெளியிலே இருக்கும்போது உங்களுக்கு கெட்டு போகாது. ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் கூட நீங்கள் வெளியில் வச்சுருக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம இந்த மாதிரி நல்லா எண்ணெய் விட்டு கலந்து எடுக்கணும். இப்போ இதில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்ல மிதமான தீயில வச்சு இந்த மாதிரி கலந்துருக்கும் போது இப்போ எண்ணெய் மேலே தெளிஞ்சு வருது பாருங்கள். இந்த பதம் வர வரைக்கும் நல்லா மிதமான தீயில வச்சு கலந்து எடுத்தாச்சுங்க. கம கம கமன்னு நம்மளோட தொக்கு ரெடி ஆகிடுது. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிட்டோம்னா சுவையான நம்மளோட தக்காளி தொக்கு ரெடி. பார்க்கும்போதே சாப் நாக்கில் எச்சி ஊறும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த தக்காளி தொக்கு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் தக்காளி பழம் மட்டும் இருந்தால் இந்த தொக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது ஒன்று இருந்துட்டால் போதும், சைடிஷ் பிரச்சனையே இருக்காது. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.